ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள பெரியகோட்டையில் பவளக்கொடி கும்மியாட்டத்தில் ஆடி அசத்திய பெண்கள். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள பெரியகோட்டையில் வீர விநாயகர் கோவில் கட்டப்பட்டுள்ளது. இதன் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு ஆசிரியர் வலசை மகாலிங்கம் கிருஷ்ணவேணி தலைமையில் ஒருங்கிணைப்பாளர்கள் சேனாதிபதி பெரியசாமி, ரகுபதி ஆகியோர் முன்னிலையில் பவளக்கொடி கலைக்குழு கும்மியாட்டத்தில் நடன ஒருங்கிணைப்பாளர்கள் பாட்டு பாட, பம்பை மேளம் முழங்க 100க்கும் மேற்பட்ட பெண்கள், சிறுமிகள் கும்மியாட்டம் ஆடி அசத்தினார்கள். கொங்கு நாட்டின் பாரம்பரியமிக்க கும்மியாட்ட நிகழ்ச்சியை ஒட்டன்சத்திரம், பழனி, கள்ளிமந்தயம், அம்பிளிக்கை மற்றும் சுற்றுப்புற கிராம மக்கள் ஏராளமானோர் கண்டு களித்தனர். விழாவின் ஏற்பாடுகளை பாரதிய ஜனதா கட்சி ஒட்டன்சத்திரம் மேற்கு ஒன்றிய தலைவர் தளபதி ரகுபதி, ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் சுமித்ரா ரகுபதி ஆகியோர் செய்து இருந்தனர்.